Hello friends, welcome to Rejiya's Healthy Home. இந்த வீடியோவில் எங்கள் ஊர் ரொம்ப ஸ்பெஷலான களி எப்படி செய்கிறதுன்னு தான் நான் செஞ்சு காமிக்க போகிறேன். இது வந்து எங்கள் ஊர் சைடு வந்து ரொம்ப ஹெல்த்தியான ஒரு ஏஜ் அட்டன் பண்ண பொண்ணுங்களுக்கு எல்லாருக்கும் கொடுப்பாங்க. இது வந்து நான் அரை கிலோ மாவுக்கு செய்ய போகிறேன். முதல்ல அதுக்கு 2 முட்டை எடுத்து நல்லா கலக்கிட்டு அரை முடிக்கும் கொஞ்சம் அதிகமாக தேங்காய் பால் எடுத்து கெட்டியாக பால் புழிஞ்சு வச்சுருக்கேன். அந்த தேங்காய் அரைக்கிறதுக்கு மட்டும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கிட்டேன், அவ்வளோதான். அப்புறம் ஒரு சிட்டிகை உப்பு எல்லாம் போட்டுட்டு அரை கிலோ களி மாவையும் ஒரேடியாக உள்ளே சேர்த்துறாதீங்க. கொஞ்சம் கொஞ்சமாக ஒவ்வொரு பேட்சாக பிரித்து பிரித்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து கலக்கி எடுத்துக்கணும். கடைசியாக இதில் வந்து ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கோதுமை மாவை எடுத்திருக்கேன். அது ஆப்ஷனல் தான், உங்களுக்கு வேணான்னா அதை சேர்த்துக்காதீங்க. இது சேர்க்கறதுனால களியோட எந்த வாசனையும் குறைஞ்சிட போகிறதில்ல, அது நல்லா தான் இருக்கும். ஓகே, இப்போ ஃபுல்லாக மாவு ரெடி ஆனதுக்கப்புறம் ஒரு காஞ்ச கடாயில் அரை கிலோ களி கிண்டுறதுக்கு 100லேருந்து 150 நல்லெண்ணெய் தேவைப்படும். எண்ணெய் எல்லாத்தையும் ஒரேடியாக சேர்க்காதீங்க. ஒரு முக்கால்வாசி மட்டும் எண்ணெய் ஊற்றிட்டு மீதி எண்ணெயை நான் எடுத்து வச்சுருக்கேன். இப்போது எல்லா மாவையும் உள்ளே சேர்த்தாச்சு. எண்ணெய் நல்லா சூடு வரதுக்கு முன்னாடி மாவு எல்லாத்தையும் சேர்த்துட்டேன். அதுக்கப்புறமா இப்படி கை ஓயாமல் கிண்டிக்கிட்டே இருக்கணும், அது மட்டும்தான் இதில் வேலை. வெல்லத்தை நல்லா பொடி பொடிசாக இடித்து வச்சுக்கிட்டேன். அதுக்கப்புறம் அரை கிலோ மாவுக்கு வந்து 100 டால்டா தேவைப்படும். டால்டா அன்ஹெல்தி போட வேணாம்னு நினச்சிங்கன்னா நெய் கூட போட்டு செய்யலாம். ஆனால் டால்டா போட்டிங்கன்னா தான் நல்லா பிரிஞ்சு உங்களுக்கு நல்லா உபரியாக கிடைக்கும். அப்புறம் வந்து 100 டால்டாவையும் ஒரேடியாக சேர்த்துற வேணாம், அதையும் ஒரு 3 பேட்சாக பிரித்து பிரித்து சேர்த்துக்கோங்க. இந்த மாவு வந்து வீட்லேயே முறுக்கு மாவு மாதிரி நம்மளே ரெடி பண்ணி வச்சுக்கலாம். அதில் சாலியா, பச்சரிசி, உளுந்து இது போல் ஐட்டம்ஸ்லாம் வந்து சேர்த்து அரைச்சி எடுத்து வச்சுக்குவாங்க. அது இப்போ பார்த்திங்கன்னா மிச்சம் இருந்த நல்லெண்ணெயும் நான் இப்போ சேர்த்துக்கிட்டேன். அடி பிடிக்க விடாமல் நல்லா கிளறிக்கிட்டே இருக்கணும். மறுபடியும் கொஞ்சம் டால்டா சேர்த்துருக்கேன். இந்த ஸ்டேஜ் வந்ததுக்கு அப்புறமா நான் இடித்து வச்சுருந்த வெல்லத்தை இதில் சேர்த்துக்கிட்டேன். நல்லா பொடிச்சு வெல்லத்தை போட்டுருங்க. வெல்லம் போட்டதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக அது இலக ஆரம்பிக்கும். சுருளை வறுத்துட்ட மாதிரி நல்லா பொல பொலன்னு ஆக ஆரம்பிச்சிடும். இப்போ நீங்கள் பாருங்கள், இந்த ஸ்டேஜ் எந்த அளவுக்கு மாறுதுன்னு உங்களுக்கே தெரியும். இப்போ ஒரு 25 நிமிஷம் ஆயிருக்கு. செம்மையாக அப்படியே பொல பொல பொலன்னு ஆயிடுச்சு. பயங்கர வாசனையாக இருக்குது. ரொம்ப ட்ரையாக இருக்குன்னு ஃபீல் பண்ணிங்கன்னா இந்த ஸ்டேஜில் கொஞ்சம் நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்போ அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா 4 ஏலக்காய் எடுத்து ஃபினிஷ் ஆகிற ஸ்டேஜில் நல்லா பொடிச்சு அதில் போட்டுருங்க.
இறக்கி வச்சதுக்கப்புறம் ஏலக்காய் போட்டு மூடி வச்சிட்டாலும் ஓகே தான். அப்படி இல்லைனாலும் கூட ஏலக்காய் போட்டதுக்கப்புறம் ஒரு 1லேருந்து 2 நிமிஷத்துக்கு அதிகமாக அடுப்பில் வைக்காதீங்க. அவ்வளோதான், ரொம்ப ஹெல்த்தியான சூப்பராக களி ரெடி ஆகிடுச்சு. இதை 4-5 நாள் கூட வச்சு நம்ம யூஸ் பண்ணலாம், கெடாது. ஒரு காஞ்ச பாத்திரத்தில் போட்டு இதை நீங்கள் மூடி வச்சுக்க வேண்டியது தான். 4லேருந்து 5 நாள் வரைக்கும் கூட இதை யூஸ் பண்ணலாம். இது வந்து நாட்டுக்கோழி முட்டை, அதுக்கப்புறமா நல்லெண்ணெய், நெய், இது பொருள்லாம் கொஞ்சம் ஹெல்த்தியான பொருளாக சேர்த்து செஞ்சிங்கன்னா கூட ஏஜ் அட்டன் பண்ணவங்களுக்கு கொடுப்பாங்க. அவங்களுக்கு ரொம்ப உடம்புக்கு இது நல்லதுன்னு சொல்லுவாங்க. நான் இன்னொரு ஸ்பெஷலான வீடியோவில் எல்லாரையும் வந்து மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங் friends. Happy healthy home.